அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம சின்ன வயசில் ஸ்கூலில் சயின்ஸ் சப்ஜெக்டில் ஒரு வாக்கியம் ஒன்று படிச்சிருப்போம். என்ன அப்படின்னா, energy cannot be created nor be destroyed, it transforms from one form to another. இதோட தமிழாக்கம் என்னவென்றால், ஒரு சக்தியை உருவாக்கவோ இல்லை அழிக்கவோ முடியாது, அது ஒரு வடிவத்திலிருந்து வேறு ஒரு வடிவத்தில் உருமாற்றிக்கொள்ளும், உருமாறிக்கலாம் அப்படின்றதான். இதை நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் உதாரணங்கள் பார்ப்போமா? இப்போ எல்லாரோட வீட்டில், அநேக பேர் வீட்டில் மாவு அரைக்கிறதுக்கு கிரைண்டர் வச்சுருப்பீங்க. அந்த கிரைண்டரில் அந்த கல் வந்து சுற்றுது, அது ஒரு மெக்கானிக்கல் எனர்ஜி தான். சரி, இந்த கல் சுற்றுறதுக்கான அந்த மெக்கானிக்கல் எனர்ஜி எப்படி கிடைக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, கரண்ட்டுலேருந்து கிடைக்குது. ஸோ கிரைண்டரில் உள்ள அந்த ப்ளக் எடுத்து எலக்ட்ரிக்கல் சாக்கெட்டில் போட்டு பொருத்திட்டு ஆன் பண்ணோம் அப்படின்னா, அது எலக்ட்ரிக்கல் எனர்ஜி, அந்த கரண்ட்டு எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை வாங்கி அந்த எலக்ட்ரிக்கல் எனர்ஜி தான் வந்து மெக்கானிக்கல் எனர்ஜியாக மாறி அந்த கல் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. ஸோ எலக்ட்ரிக்கல் எனர்ஜி மெக்கானிக்கல் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகுது. இந்த மாதிரி பல உதாரணங்கள் நம்ம அன்றாட வாழ்க்கையில் பல மிஷின்ஸு அதை பற்றி அதை வச்சு நீங்கள் இந்த எனர்ஜி உருமாற்றத்தை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஓகே, இந்த உலகத்தில் ரொம்ப ஒரு சிக்கலான காம்ப்ளிகேட்டடான மெஷின் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய மனித உடல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மனித உடலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி இயங்கி கொண்டிருக்கிறது. அதில் இதயம் வந்து துடிக்குது, கிட்னி வந்து ரத்தத்தெல்லாம் சுத்தப்படுத்துது, செல்ஸ் நம்ம செல்லெல்லாம் வந்து புதுப்பிச்சுக்கிட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்றது. ஓகே, இப்போது நம்ம உடலில் உள்ள ஒரு முக்கியமான பாகம் அந்த இதயத்தை பார்த்துப்போம். அந்த இதயம் பார்த்திங்கன்னா துடிக்குது, டப் டப்புன்னு துடிக்குது. அது வந்து ஒரு மெக்கானிக்கல் எனர்ஜி தான். ஏன்னா அது ரத்தத்தை வந்து பம்ப் பண்ணுது. இப்போது நான் முதலே சொன்னேன், ஒரு கிரைண்டர் கல் வந்து சுற்றுறது மெக்கானிக்கல் எனர்ஜி. அதுக்கு தேவையான எனர்ஜி எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னு பார்த்தோன்னா எலக்ட்ரிசிட்டிலேருந்து கிடைக்குது. இப்போ நம்ம இதயம் வந்து 24 மணி நேரம் துடித்து கொண்டே இருக்கிறது. அதற்கு எனர்ஜி எங்கேருந்து கிடைக்குது, எந்த எனர்ஜியை பயன்படுத்தி கொண்டு அது இப்படி துடித்து கொண்டு இருக்கிறது அப்படின்றத நம்ம யோசிக்கணும். இப்போது அறிவியல் படி பார்த்தா அல்லது சூப்பர்ஃபிஷியல் ரீசன் காரணம் படி பார்த்தா இதயம் எப்படி துடிக்கிறது என்றால், நம்ம சாப்பிட்ற உணவு, அந்த உணவில் உள்ள ஊட்டச்சத்துக்கள்லாம் வந்து பிரிக்கப்பட்டு அந்த ஊட்டச்சத்துக்களை எடுத்துக்கொண்டு அது வந்து இதயம் வந்து துடிக்குது. அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவுல உள்ள ஊட்டச்சத்தின் மூலமாக மற்ற பாகங்களுக்கு தேவையான சக்தி கிடைக்குது அப்படின்றது அறிவியல் காரணமாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் எப்படி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு செரிமானமாகுது, அது எப்படி பிரித்து வேறு வேறு பாகங்களுக்கு அனுப்புது அப்படின்னு ரொம்ப டீப்பாக பார்த்தோன்னா ஒரு கட்டத்தில் எப்படி நிற்கும் அப்படின்னா அது இயற்கையாக நடக்குது, அந்த மாதிரி நிற்கும். ஓகே, இப்போ நம்ம ஆன்மீக கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்கலாம் எப்படி நம்மளுடைய உடல் இயங்கி கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம உடலை சுற்றி ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி ஒன்று இருக்குது அப்படின்றதான். இந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி வந்து நாம் உயிர் வாழ்வதற்கு ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. அந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி வாங்கி கொண்டு பயன்படுத்தி கொண்டு தான் நம்மளுடைய உடல் இயங்குகின்றது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து அப்படின்றதான். இப்போது அந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த எனர்ஜி, இந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜின்ற கான்செப்ட் வந்து பல கலாச்சாரங்களில் இருக்குது. இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா சக்கராஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. 7 சக்கராஸ் அப்படின்றது. அந்த 7 சக்கரா, ஒவ்வொரு சக்கராவும் ஒரு எனர்ஜி சென்டர் அப்படின்றதான். ஸோ அது நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா prana energy அப்படின்னு சொல்லுவோம். நம்ம உடலை சுற்றி ஒரு prana energy, அது நம் உடல் ஆரோக்கியத்துக்கும் மன ஆரோக்கியத்திற்கும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்றத நீங்கள் போய் நெட்டில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள் பிராணா. அப்புறம் aura அப்படின்னு சொல்லுவாங்க, இது இந்தியாவில் யூஸ் பண்ணுவாங்க. சுற்றி இருக்கிற ஒரு வைப்ரேஷனோ அந்த எனர்ஜியோ அப்படின்றதான். அப்புறம் நீங்கள் சைனாவில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து சீ காங் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. நம்ம ஊரில் எப்படி யோகா வந்து ஒரு உடற்பயிற்சியோ அதே மாதிரி சைனாவில் வந்து சீகாங் அப்படின்ற ஒரு உடற்பயிற்சி வந்து ரொம்பவே பாப்புலர். அதில் சீ என்ற வார்த்தை வந்து எனர்ஜியை தான் குறிக்கிறது. அந்த எனர்ஜி தான் வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்றதான். அதேமாரி ஜாப்பனீஸில் போனீங்கன்னா ரெய்கி அப்படின்னு ஒரு ஹீலிங் டெக்னிக் இருக்குது. அதில் வந்து கீ அப்படின்ற வார்த்தை வந்து எனர்ஜியை தான் குறிக்கிறது. ஸோ எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த எனர்ஜின்ற கான்செப்ட் வந்து ஒவ்வொரு கலாச்சாரத்திலையும் வேறு வேறு வடிவங்கள் வேறு வேறு பெயர்கள் கொடுத்திருந்தாலும் நம்ம உடம்பை சுற்றி அல்லது நம்ம ஆன்மாவை சுற்றி ஒரு எனர்ஜி இருக்குது அப்படின்றது ஒரு பொதுவான விஷயமாக நாம் பார்க்கலாம் அப்படின்றதான். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அந்த எனர்ஜியை வந்து நான் கண்ணால் பார்த்தது கிடையாது. பட் அந்த எனர்ஜியை வந்து நான் உணர்ந்திருக்கேன். ஏன்னா நானும் மெடிடேஷன் எக்ஸசைஸ்லாம் பண்ணுறேன். ஸோ அதை வந்து நான் உணர்ந்திருக்கேன். அதன் அடிப்படையில் தான் நான் வந்து இப்போது சில விஷயங்கள்லாம் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஓகே, இப்போது இந்த எனர்ஜி அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்களா, நம்ம உடலை சுற்றி இருக்கிற அந்த எனர்ஜி அது பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருப்பது இல்லை. சில பேருக்கு நல்ல அடர்த்தியாக வைடாக இருக்கும், சில பேருக்கு அந்த அடர்த்தி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், சில பேருக்கு வந்து அந்த எனர்ஜி சர்க்குலேஷன் வந்து ப்ராப்பராக இருக்காது, சில பேருக்கு சில இடத்துல வந்து நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும். அந்த நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்ற பட்சத்தில் அவங்களுக்கு உடல் நிலையில் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, பிரச்சனை வரலாம் அப்படின்றதான். இப்போ அடுத்தது என்ன அப்படி பார்த்தோம் அப்படின்னா, நான் முதல்ல சொன்னேன், சில பேருக்கு அந்த எனர்ஜி அதிகமாக இருக்கும், சில பேருக்கு அந்த எனர்ஜி கம்மியாக இருக்கும். இது எந்த அடிப்படையில் அந்த எனர்ஜியோட அளவு தீர்மானிக்கப்படுகிறது? இப்போ நம்ம உடம்புல வந்து சில பேருக்கு நெகட்டிவ் எனர்ஜி இல்லை பிளாக் எனர்ஜி இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. அதுவும் பார்த்தீங்கன்னா அதோட அடர்த்தி எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. சில பேருக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜி கம்மியாக இருக்கும், சில பேருக்கு நெகட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தியாக இருக்கும். இதையும் ஒரு தனிப்பட்ட நபரால் அவரே தீர்மானித்து கொள்ள முடியாது அப்படின்றது. இதை தீர்மானிப்பது எது அப்படின்னா, நம்மளை விட ஒரு ஹையர் இன்டெலிஜென்ஸ் அவங்க தான் வந்து இதை தீர்மானிக்கிறாங்க. இல்லை ஒரு ஹையர் மெக்கானிசம், அதுதான் நம்ம உடம்பை சுற்றி உள்ள எனர்ஜி அளவை தீர்மானிக்கிறது அப்படின்றதான். என்னோட ஒரு தாழ்மையான தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நம்மளோட எனர்ஜி தீர்மானிக்கப்படுகிறது. நம்ம நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கோம், நிறைய பேருக்கு நல்லது பண்ணியிருக்கோம், நம்ம வந்து நிறைய கஷ்டங்களை தாங்கி கொண்டிருந்தோம் அப்படின்னா முன் ஜென்மத்தில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த நல்ல எனர்ஜி வந்து நிறையவே நமக்கு இருக்கும். இதன் மூலமாக நம் வாழ்க்கையில் மெட்டீரியல் லைஃப்பில் வந்து நல்ல விஷயங்களை நிறைய அடையலாம். அது வந்து உடல் நலமாக இருந்தாலும் சரி, மெட்டீரியல் உங்களோட நீங்கள் நினச்சதை வாங்கணும், நிறைய வீடு வாங்கணும், கார் வாங்கணும் அப்படின்னாலும் கூட அந்த எனர்ஜி வந்து ஒரு முக்கிய பங்காற்றும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. இதை பற்றி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு இன்னும் நல்ல ஞாபகம் இருக்குது ஒரு விஷயம். 2005 2006 அப்போ வந்து நான் ஒரு பிராணிக் ஹீலர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவர் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் பேச்சுவாக்கில் சொன்னார், இப்போ வந்து ஒரு பெரிய கிரிக்கெட் பிளேயர், நான் பேர் சொல்ல விரும்பல, அப்போ இந்தியன் கிரிக்கெட் பிளேயர் தான். அந்த இந்தியன் கிரிக்கெட் பிளேயர் வந்து நான் அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் கொஞ்சம் சரியாக ஆடலை, அதனால் அவருக்கு வந்து ரிட்டையர் ஆக போகிறாரு, அவர் உடம்பு சரியில்லை, ஃபார்ம் போயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இப்போ மீடியாலலாம். அதை பார்த்துட்டு என்னோடய பிராணிக் ஹீலர் என்ன சொன்னார் அப்படின்னா, இல்லை இல்லை இவர் இன்னும் நிறைய சாதிப்பார் அப்படின்னு சொன்னார். அது என்ன காரணம் சொன்னார்னா, அந்த பிளேயரை வந்து நான் டிவியிலே ஸ்கேன் பண்ணும்போது அவருக்கு வந்து அந்த எனர்ஜி இருக்குது பார்த்திங்கன்னா, நிறைய கையை காமிச்சார், எனர்ஜி வந்து நிறைய இருக்குது, அப்போது அவர் நிறைய சாதிப்பார், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்போது நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன், ஓ அந்த எனர்ஜி நிறைய இருந்ததுன்னா நாமளும் வந்து அந்த கிரிக்கெட் பிளேயர் மாதிரியோ அல்லது அவரை மாதிரியோ பெரிய பணக்காரன் ஆகலாம் அப்படின்லாம் நான் நினச்ச காலம் உண்டு. இந்த எனர்ஜியில் வந்து குறைபாடு இருந்தால் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போது இன்றைக்கு தேதியில் நிறைய எனர்ஜி ஹீலிங் டெக்னிக்ஸ்லாம் இருக்குது. நிறைய பேர் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க. சப்போஸ் உதாரணம் பிராணிக் ஹீலிங், ரெய்கி. இப்போ இதே மாதிரி கான்செப்டில் பிராணிக் ஹீலிங், ரெய்கி மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு பேரில் நிறைய பேர் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க.
ஸோ நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி எனர்ஜி ஹீலிங் முறை வந்து ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்குமா என்பது தான் என்னுடைய ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா நாம் செய்த பாவம் புண்ணியத்தின் பலனாக அந்த எனர்ஜி வந்து இருக்குது. பட் அதை வந்து நம்ம எப்படி அவ்வளோ ஈஸியாக வந்து மாற்ற முடியுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. இதை பற்றி அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.